முன்னோர் வழி சேனல் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். தற்சார்பு நம் கலாச்சாரம், ஆரோக்கியம் நமக்கு பொக்கிஷம். வெப்பம் அதிகரித்து வருகிறது. கோடை காலம் ஒரு சில இடங்களில் தென் மாவட்டங்களில் தூத்துக்குடி, திருநெல்வேலி மாவட்டங்களில் விட்டு விட்டு மழை பெய்து கொண்டு உள்ளது. ஆனால் வெயில் அதிகமாக இருக்கின்றது, வெப்பம் அதிகமாக இருக்கின்றது. இப்பொழுது மக்கள் வந்து மதிய வேளையில் முக்கியமான வேலை இருந்தால், வேறு வழி இல்லாமல் செல்ல வேண்டியிருந்தால் செல்லுங்கள். இல்லைன்னா பன்னெண்டு மணிக்கு இருந்து மூணு மணி வரைக்கும் வெளியே போவதை தவிருங்கள். மாலை நேரங்களில் சென்று என்ன வேலைகளோ அதை முடித்துவிட்டு வாருங்கள். மற்றபடி இந்த வெப்பம் காரணமாக வெளியே செல்பவர்கள், அதாவது ப்ரெஷர் இருக்கவங்க, சுகர் இருக்கவங்க, பல வகையான ட்ரீட்மெண்ட்கள் இப்போது எடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. அது அனைவருக்கும் தெரிந்த ஒரு விஷயம். ஆனால் அந்த டயத்தில் போகும்போது ஏதாவது இந்த ப்ரெஷர் கூடும் குறையும், சுகர் அளவு கூடும் குறையும், உடம்பெல்லாம் வேர்க்கும். அந்த நே அந்த நேரத்தில் தலை சுற்று அந்த மாதிரி எல்லாம் வந்துவிடக்கூடாது. அதனால் முக்கியமாக நாம் என்ன செய்ய வேண்டும் என்றால், நம் உடம்பில் நீர் சத்தை அதிகரித்து கொண்டே இருக்க வேண்டும். அதற்கு என்ன செய்வது? தண்ணீர் நல்லா குடிக்க வேண்டும். அதாவது தாகம் எடுக்காட்டாலும் ஒரு மனிதனுக்கு தேவையான எவ்வளவு தண்ணீர் ஒரு நாளைக்கு குடிக்க வேண்டியுமோ அவ்வளவு தண்ணீர் கண்டிப்பாக குடிக்க வேண்டும். அது தாகம் எடுக்காவிட்டாலும் பரவாயில்லை. மற்றபடி வந்து பழ வகைகள் சாப்பிடலாம். ஆரஞ்சு, ஆப்பிள் அந்த மாதிரி பழ வகைகள் எல்லாம் வாங்கி ஜூஸ் போட்டு குடிக்கலாம். அதை எல்லாம் வாங்கிட்டு வீட்டுக்கு வரும்போது ஏதாவது ஒரு தண்ணீர் பாக்ஸில் போட்டு அதை நல்லா போட்டு கழுவணும். கொஞ்சம் நேரம் தண்ணியில் போட்டுடலாம். இப்போ ஆரஞ்சு, ஆப்பிள் அந்த மாதிரிலாம் தண்ணியில் போட்டுடலாம். ஒரு பத்து நிமிஷம் ப பதினஞ்சு நிமிஷம் கழித்து அதை நல்லா கழுவி எடுத்துட்டு அதன் பின்பு அந்த ஜூஸ் ஜூஸ் புழிந்து குழந்தைகளுக்கோ யாருக்கோ கொடுக்கலாம். அது வந்து நல்லது. இந்த புட்டியில் அடைக்கப்பட்ட, பாட்டிலில் அடைக்கப்பட்ட குளிர்பானங்கள் அதை பிரிட்ஜில் போட்டு நீண்ட நாள்களுக்காக போட்டு வாங்கி நாம் சேஃப்டி செய்து வைத்துக்கொள்வோம் என்று வாங்கி பிரிட்ஜுக்குள்ளே வைத்துவிட்டு அதை நேரம் தெரியாமல் எடுத்து எடுத்து குடிக்கிறது, இதெல்லாம் வந்து நம் உடம்புக்கு நல்லது இல்லை. அது நோயையும் உண்டு பண்ணும். அதனால் இந்த மோர், இளநீ, இப்படி நிறைய ஐட்டங்கள் இருக்குது. வெள்ளரிக்காய், இதையெல்லாம் சாப்பிடலாம். இது வந்து நம்ம நீர்ச்சத்தை அதிகரிக்கும். இன்னும் சொல்லப்போனால் நம்ம வெளியில் வந்து பெரும்பாலும் அந்த குளிர்பானங்கள் அது இது பாட்டில் அது இது அதெல்லாம் தவிர்த்துடணும். நம்ம வீட்டிலேயே எல்லாம் தயார் பண்ணிக்கலாம். அதெல்லாம் அழகாக செஞ்சு நாம் வந்து பயன்படுத்திக்கிடலாம். அதனால் அனைவரும் வந்து இந்த வெப்ப காலத்தை எதிர்கொள்வது எளிதுதான். எதுக்காக நான் சொல்கிறேன்னா, நம்ம எப்படி நம்ம உடம்பை வச்சுக்கணும். இப்போ ஒரு வெயிலில் இருந்து நாம் வீட்டுக்கு வாரோம். வீட்டுக்கு வந்த உடனே அப்பாடின்னு சொல்லி உட்கார்ந்தோம். உட்கார்ந்த உடனே அதனால் தண்ணீர் எடுத்து கட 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 கடன்னு குடிக்கக்கூடாது. சில பேர் அண்ணாந்து குடிப்பாங்க. அப்படிலாம் குடிக்கக்கூடாது. ஏன்னா வந்து அது சரியில்லாத ஒரு விஷயம். அதாவது வாயு வீட்டில் தானே குடிக்கின்றோம், வாய் வைத்து மெதுவாக குடிக்கலாம். ஆனால் வெயிலில் இருந்து வீட்டுக்குள் வந்து உட்கார்ந்த உடனே தண்ணீர் அருந்தக்கூடாது. ஏன்னா வந்து உடனே இது உடம்பு ஃபுல்லாக ஹீட்டாக இருக்கும். இந்த தண்ணீர் குடித்த உடனே அது வந்து உறைய ஆரம்பிச்சிடும். அந்த வெப்பத்தோடு அது வந்து உடல் ஒத்துக்கிடாமல் உறைய ஆரம்பித்து சளி, காய்ச்சல் இந்த மாதிரியான சூழ்நிலையில் கொண்டு போய் விட்டு விடும். அதனால் நாம் அப்படி ஒவ்வொரு இதாக நேக்காக அதை கொண்டு போக வேண்டும். நம் உடல் எப்படியெல்லாம் இருக்கின்றதோ அதற்கு தகுந்தாற்போல் உடம்பை கவனித்து கொள்ள வேண்டும். இப்போ வந்து இப்போ நான் வந்து இது பழைய சோறு அப்படின்னா யாருக்கெல்லாம் பிடிக்கும் பிடிக்காது, யார் சாப்பிடுவாங்க அது இதுன்னு தெரியாது. இந்த பழைய சாதங்கள் மறுநாள் வைத்திருக்க பழைய சாதங்கள் அதை மோர் ஊற்றி நாலு வெங்காயங்கள், வெங்காயம் நாட்டு வெங்காயம் அதை வச்சு அந்த வெங்காயத்தை கடிச்சிக்கிட்டே சாப்பிட்டால் கூட ஆரோக்கியமாக இருக்கும். மற்ற கம்மங்கூழ் இந்த மாதிரி கொடுக்கணும். முக்கியமாக குழந்தைகளுக்கு உடலில் நீர் சத்து குறையாமல் இருப்பது மிகவும் கவனம். இப்போ பள்ளிக்கு செல்கின்ற குழந்தைகள் எப்படி செல்கிறார்கள், அவர்களுக்கு எந்த விதமான தண்ணீர் உடம்பு நீர்ச்சத்துகள் இருக்கின்றது வந்து பெற்றோர்கள் மற்றும் அந்த ஆசிரியர்களும் அதை கவனித்து கொள்ள வேண்டும். அந்த பள்ளிக்கூடங்களிலும் அதை பராமரித்து கொள்ள வேண்டும். ஏன்னா சிறு பிள்ளைகளுக்கு ஒன்றும் தெரியாது. இப்படி நம்ம ஒவ்வொரு ஸ்டெப்பாக நாம் நெருங்கி அதை சரி செய்ய வேண்டும். ஏன்னா வந்து இப்போ வந்து பருவநிலை மாற்றம் மாறி மாறி வருது. ஏன்னா திடீர்னு மழை பெய்யுது, திடீர்னு வெயில் வெளுத்து வாங்குது. அப்போ அந்த உடம்பு தாங்கணும். அதற்கு தகுந்தாற்போல் நாம் உடம்பை தயார் தயார் செய்து கொள்ள வேண்டும். பெரும்பாலும் வந்து போன இடத்துலலாம் ஏதாவது ஒரு கம்பெனியிலிருந்து ஒரு பாட்டில் தண்ணீரை வாங்கி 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 குடித்தோம்னா ஒரு இடத்துலேருந்து ஒரு இடத்துக்கு போகும்போது அந்த தண்ணீர் பிடிக்காது. அதனால் வெளியில் போக வேண்டிய சூழ்நிலை வந்தால் நம்ம வழக்கமாக குடிக்கக்கூடிய தண்ணீரை எடுத்துக்கொண்டு ஓரளவுக்கு ஒரு ரெண்டு லிட்டர் பாட்டிலில் எடுத்துக்கொண்டு அதை அதை மெனக்கெட்டு செய்வார்களா என்று சந்தேகமாக இருக்குது. செய்தால் நமக்கு நல்லது. அதனால தான் நான் இதை சொல்கிறேன். ஒரு ரெண்டரை லிட்டர் பாட்டிலில் தண்ணீரை வச்சு அழகாக கொண்டு போய் நம்ம போகிற இடங்களில் குடிச்சிக்கிடலாம். முக்கியமாக பன்னெண்டு டு மூணு அந்த டயத்தில் வேலையில் வேலை இல்லாமல் சும்மா அப்படியே போயிட்டு வருவோம் அப்படிங்கிற எண்ணத்தில் வெளியில் செல்ல வேண்டாம். இதை ஒரு வேண்டுகோளாக வைக்கிறேன். காலையில் செ போயிட்டு வாங்க, மாலை நேரங்களில் போயிட்டு வாங்க. இப்படி உடம்பை நாம் பராமரித்து கொண்டால் இந்த வெயிலின் தாக்கத்திலிருந்து நாம் நல்ல உடம்பாக நல்ல உடலை நாம் பாதுகாத்து கொள்ளலாம். இது அனைத்து மக்களுக்கும் நான் இதை ஒரு பதிவாக வைக்கிறேன். மற்றபடி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்கள், ஒரு ஷேர் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த ஆளுங்கிற பட்டனை அழுத்தி எனக்கு ஆதரவு கொடுங்க. அப்போ தான் வந்து நான் எனக்கு தெரிஞ்சதை, நான் ஒன்றும் யூடியூப்பில் வந்து பெரிய யூடியூப்பர் அதெல்லாம் கிடையாது. நான் எனக்கு தெரிஞ்சதை, எனக்கு எனக்கு எது எது தெரியுமோ, என்னால் புரியப்பட்டது தெரியப்பட்டதை உங்களுக்கு சொல்கிறேன். மற்றபடி நீங்கள் அதை பார்த்து நடந்து கொள்ள வேண்டும். நன்றி, வணக்கம்.